சமூகத்தின் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினமும் போர் நிலவரம் தொடர்பிலான பதிவினூடாக இணைந்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, ஹிஸ்புல்லாவின் பெருமளவான ஆயுதங்கள் பெய்ரூட் விமான நிலையத்தில் சேமித்து வைக்கப்பட்டுள்ளதாக அமெரிக்கா செய்தித்தாள் தகவல். காசாவுடன் போரை முடித்துவிட்டு ஹமாஸை அந்த இடத்தில் விட்டுவிட நான் தயாராக இல்லை, நெதன்யாகு தெரிவிப்பு. காசா போரில் இஸ்ரேல் நிச்சயம் தோற்கும், ஈரான் கடும் தொனியில் எச்சரிக்கை. இவை பற்றித்தான் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். ஹிஸ்புல்லாவின் ஆயுத கிடங்கான பெய்ரூட் விமான நிலையம் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக செயற்படும் ஆயுத குழுக்களில் ஒன்றான ஹிஸ்புல்லாவின் பெருமளவான ஆயுதங்கள் பெய்ரூட் விமான நிலையத்தில் சேமித்து வைக்கப்பட்டுள்ளதாக அமெரிக்க செய்தித்தாளான த டெலிகிராப் செய்தி வெளியிட்டுள்ளது. பெய்ரூட் சர்வதேச விமான நிலையத்தில் ஹிஸ்புல்லாவின் வெடி பொருட்கள், டாங்கி எதிர்ப்பு ஏவுகணைகள், பாலிஸ்டிக் ஏவுகணைகள் போன்றவை பதுக்கி வைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. ஈரானில் தயாரிக்கப்பட்ட வழிகாட்டப்படாத பீரங்கி ராக்கெட்கள், குறுகிய தூர ஃபதே 110 ஏவுகணைகள், ஃபுர்கான் ஏவுகணைகள் மற்றும் பிற ஏறிகணைகள் ரஃபிக் ஹரீரி சர்வதேச விமான நிலையத்தில் சேமிக்கப்பட்டுள்ளன. சிரியாவில் தயாரிக்கப்பட்ட M600 ஏவுகணைகள், ஃபதே 110 பதிப்பு, அத்துடன் 150 முதல் 200 மைல்களுக்கு மேல் தாக்கக்கூடிய ஏவுகணைகள் ஆகியவை இதில் அடங்கும். இருப்பினும் அந்த செய்தியை லெபனான் மறுத்துள்ளது. லெபனான் த டெலிகிராப் செய்தித்தாளில் அறிக்கையிடப்பட்ட அவதூறுகளை நிவர்த்தி செய்வதற்கும் செய்தித்தாளின் பல்வேறு பொய்களை மறுப்பதற்கும் ஒரு செய்தியாளர் சந்திப்பை நடத்துவேன் என போக்குவரத்து அமைச்சர் அலி ஹாமி தெரிவித்தார். பெய்ரூட் விமான நிலையத்தில் ஹிஸ்புல்லாவின் ராணுவ பயன்பாடு பற்றிய முதல் அறிக்கை இதுவல்ல. ஆனால் இது இஸ்ரேலுக்கும் ஹிஸ்புல்லாவுக்கும் இடையே அதிகரித்து வரும் விரிவாக்கங்கள் மற்றும் லெபனானில் ஒரு முழுமையான போரின் அச்சத்தை உருவாக்குகிறது. கமாசால் பிடிக்கப்பட்ட பல பணைய கைதிகளை திரும்ப பெறுவதற்கு ஈடாக ஒரு பகுதி ஒப்பந்தத்திற்காக காசாவில் சண்டையை இடைநிறுத்த இஸ்ரேல் தயாராக இருப்பதாகவும், ஆனால் பயங்கரவாத குழு அழிக்கப்படும் வரை போர் நிறுத்தப்படாது என்று இஸ்ரேலிய பிரதம மந்திரி பெஞ்சமின் நெதன்யாகு வலியுறுத்தினார். போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான உறுதிப்பாட்டை உருவாக்கும் மோதலின் தீவிரமான கட்டம் முடிந்த பிறகு ஹமாசுடன் ஒரு உடன்பாட்டை எட்ட தயாரா என்று கேட்டதற்கு நெதன்யாகு, இல்லை, போரை முடித்துவிட்டு ஹமாஸை அந்த இடத்தில் விட்டுவிட நான் தயாராக இல்லை, நான் ஒரு பகுதி ஒப்பந்தத்தை செய்ய தயாராக இருக்கிறேன், அது ரகசியமல்ல என்று தெரிவித்துள்ளார். நெதன்யாகுவின் கருத்துக்களை பிணைய கைதிகள் மற்றும் காணாமல் போன குடும்பங்கள் மன்றத்தால் கண்டனம் செய்யப்பட்டன. இது அமெரிக்காவால் முன்வைக்கப்பட்ட இஸ்ரேலிய முன்மொழிவுக்கு அவர் தனது ஆதரவை திரும்ப பெற்றதாக குற்றம் சாட்டியுள்ளது. இது தற்போதைய பேச்சுவார்த்தைகளின் அடிப்படையில் அமைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இந்நிலையில் காசா போரில் இஸ்ரேல் நிச்சயம் தோற்கும் என ஈரான் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இஸ்ரேலுக்கும் ஹிஸ்புல்லாவுக்கும் இடையே நடக்கும் போரில் இஸ்ரேலுக்கு தேவையான பாதுகாப்பு ஆதரவை வழங்க அமெரிக்கா முடிவு செய்துள்ளது. ஆனால் இதுபோன்ற போரில் இஸ்ரேல் நிச்சயம் தோற்கும் என ஈரான் தெரிவித்துள்ளது. லெபனானை பாதுகாக்கும் அதே வேளையில் தனது சொந்த அமைப்பை பாதுகாக்கும் திறன் ஹிஸ்புல்லாவுக்கு உண்டு என்றும் ஈரான் கூறுகிறது. இதற்கிடையில் இஸ்ரேலின் வெளியுறவு அமைச்சர் இஸ்ரேல் ஹெட் சமீபத்தில் ஈரான் ஆதரவு ஹிஸ்புல்லாவுக்கு எச்சரிக்கை விடுத்தார். மேலும் ஹிஸ்புல்லாவால் இஸ்ரேலுக்கு விடுக்கப்பட்ட அச்சுறுத்தலுக்கு பதிலளிக்க தேவையான முடிவுகள் விரைவில் எடுக்கப்படும் என்றும் தெரிவித்திருந்தார். காசா போரின் குழப்பத்தில் 21,000 குழந்தைகள் வரை காணாமல் போயுள்ளதாக உதவி குழு தெரிவித்துள்ளது. சேவ் the children ஒரு புதிய அறிக்கையில் காணாமல் போன ஆயிரக்கணக்கான பாலஸ்தீனிய குழந்தைகள் அழிக்கப்பட்ட வீடுகளின் இடிபாடுகளுக்கு அடியில் சிக்கியிருப்பதாக நம்பப்படுகிறது. இஸ்ரேலிய படைகளினால் தடுத்து வைக்கப்பட்டது, அடையாளம் தெரியாத கல்லறைகளில் புதைக்கப்பட்டது அல்லது அவர்களது குடும்பங்களை இழந்தது. காசாவின் தற்போதைய நிலைமைகளின் கீழ் தகவல்களை சேகரித்து சரிபார்ப்பது கிட்டத்தட்ட சாத்தியமற்றது. ஆனால் குறைந்தபட்சம் 17,000 குழந்தைகள் துணையின்றி மற்றும் பிரிக்கப்பட்டதாக நம்பப்படுகிறது. மேலும் சுமார் 4,000 குழந்தைகள் இடிபாடுகளுக்கு அடியில் காணாமல் போயிருக்கலாம். வெகுஜன புதைகுழிகளிலும் தெரியாத எண் குழு மேலும் கூறியது. மற்றவர்கள் வலுக்கட்டாயமாக காணாமல் போயுள்ளனர். இதில் காசாவில் இருந்து பலவந்தமாக தடுத்து வைக்கப்பட்டு பலவந்தமாக மாற்றப்பட்ட ஒரு எண் உட்பட தவறான சிகிச்சை மற்றும் சித்திரவதைகள் பற்றிய அறிக்கைகளுக்கு மத்தியில் அவர்கள் எங்கிருக்கிறார்கள் என்பது அவர்களது குடும்பத்தினருக்கு தெரியவில்லை. ரமல்லா அருகே இஸ்ரேல் படைகள் நடத்திய சோதனையில் 20 பேர் கைது செய்யப்பட்டனர். ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் உள்ள ரமல்லாவின் வடகிழக்கில் உள்ள சில்வாட் மீது இஸ்ரேலிய படைகள் நடத்திய சோதனையின் போது 20க்கும் மேற்பட்ட பாலஸ்தீனியர்களை கைது செய்துள்ளதாக அல் ஜசீரா தெரிவித்துள்ளது. முன்னதாக ஹெப்ரோனுக்கு வடக்கே மற்றொரு இஸ்ரேலிய தாக்குதலில் 12 வயது சிறுவன் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. குறைந்தது 9,345 பாலஸ்தீனியர்கள் இஸ்ரேலிய படைகளால் அக்டோபர் 7 முதல் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். இதில் ஆயிரக்கணக்கானோர் குற்றச்சாட்டு அல்லது விசாரணையின்றி காலவரையறையின்றி நிர்வாக காவலில் வைக்கப்பட்டுள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.